அப்பா, பிரேக்குன்னு வெளியில வந்தா எவ்வளோ வெயில் அடிக்குது. இந்த கூலிங் கிளாஸ் இல்லைன்னா கண்ணெல்லாம் அவிஞ்சு போயிடும் போலயே. ஆத்தி, இந்த சந்தேக பேரொழியா? இவன் எதுக்கு இங்க வரான்? வரான் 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 வரான், நம்மளை பார்த்தே தான் வரான். இப்போ என்ன கேட்க போறான்னு தெரியலையே. அன்னைக்கு சொன்னது வேற ஞாபகம் இருக்கா இல்லையான்னு வேற தெரியலையே. சப்பா, நல்ல வேலை போயிட்டான். என்ன சடனா நின்னுட்டான்? அப்படியே போயிட்டா நல்லதுன்னு நினைச்சேன். சரி, நம்ம இடத்த விட்டு காலி பண்ணுவோம். எங்க போனாலும் விட மாட்டான் போலயே.
அட, நம்ம மணி சாரு. சார், மணி சார், நில்லுங்க.
ஆஹா, கூப்பிட்டான் கூப்பிட்டான். சரி, திரும்பி என்னன்னு கேட்போம். சொல்லுங்க சார், என்னையா கூப்பிட்டீங்க?
ஆ, ஆமாம் சார், ஆமாம் சார். என்ன பிரேக்குங்களா? வெளில வந்திருக்கீங்க?
அது சரி, பிரேக்குன்னா தானடா வெளில வர முடியும். ஆ, ஆமாம் சார், ஆமாம் சார். உங்களுக்குங்க சார்?
எனக்கும் தான்.
ஆஹா, என்ன ஒரு புன்னகை.
என்ன சார்?
ஆஹா, நத்திங் நத்திங் சார், ஒன்றும் இல்லைங்க சார்.
ஆ, இருக்கட்டும் சார். சரிங்க சார், நான் கிளம்புறேன்.
ஆ, ஓகேங்க சார், போயிட்டு வாங்க. பா, நல்ல வேலை கிளம்பிட்டான்.
கிளியே கிளியே மணி கிளியே மணி கிளியே.
ஆஹா, என்ன ஒரு காந்த குரல்.
ஆஹா, Mani sir, Mani sir, Mani sir.
ஐயோ, இன்னொரு பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
Hello sir, tea சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ, சாப்பிட்டோமா சாப்பிட்டோமா. எங்க நீங்க மட்டும் இருக்கீங்க, நிவி வரல?
தெரியாதுங்க சார், வரேன், பாய்.
இப்போ நான் என்ன கேட்டேன்னு பாயிட்டு போறான். ம்ம், சொல்லல பைத்தியம்னு.
ஆ, மணி சார், வாங்க வாங்க.
ஆ, நல்ல பொண்ணு. எங்க டீம்லயே இது ஒன்று தான் நல்ல பொண்ணு.
என்ன மணி சார், பிரேக் முடிஞ்சிருச்சு, இன்னும் நீங்கள் நின்றுட்டுருக்குறீங்க?
உங்க டீம்ல இருக்கிற வித்தியாசமான ஆளுங்களை பார்த்தோமா, அதான் அப்படியே நின்றுட்டேன்.
ஓ ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
ம், ஓஹோ, கதை இப்படி வேற போகுதா? வச்சுக்கிறேன் அப்புறமா.